வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை குழம்பு எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு சின்ன பட்டையும் ஒரு லவங்கமும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டையும் இஞ்சியும் வந்து நான் ஒன்று பாதியாக தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஸ்டேஜில் இப்போயே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக கூட இது பண்ணிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் சும்மா தட்டி தான் வச்சுருக்கேன். அதனால் இது நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா பொன்னிறமாக குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு தக்காளிலாம். நான் தக்காளி பழம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழுத்து போயிடுச்சு. அதனால் இது நான் போட்ட உடனே கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. நல்லா இது நல்லா குக் ஆகட்டும். நான் ஒரு 3 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி வந்து நான் வந்து கத்தியில் வந்து கொஞ்சம் பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளுக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கேன். கரம் மசாலா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போதிய அளவு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா குக் ஆகட்டும். நம்ம இப்போது தேவையான அளவு தண்ணியை விட்டு இந்த தூளெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகிற மாதிரி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் ரொம்பவே கெட்டியாயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு டைம் எடுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது நல்லா வெந்து வரட்டும். லாக் பண்ணி இப்போ எப்படி வெந்திருக்கா என்னன்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்து நல்லாவே குக் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச முட்டையை எடுத்து இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுக்கோம் இல்லைங்களா, அது இதோட போட்டு நல்லா முட்டைக்குள்ளே இந்த சாந்து நல்லா வேகும்படி நல்லா கொஞ்ச நேரம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் இப்படியே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் இதுலேயே கொதிக்கட்டும். நல்லா முட்டைக்குள்ளெல்லாம் கொஞ்சம் நல்லா சாந்து இறங்குற அளவுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடலாம். நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம்.